அந்த ராவணனா? எனக்கு ஒரு ராவணன் தெரியும். நான் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா எங்கள் அப்பா வாலின்னு சொன்னேன் இல்லையா, இந்த வாலி என்ன பண்ணிட்டு இருந்தா, எங்கள் அப்பா திருக்காலம் சந்தியாவந்தனம் எல்லாம் பண்ணுவா. சந்தியாவந்தனம் பண்ணிகிட்டே இருக்கிறச்சே அர்க்கியம் விடுறச்சே எப்பொழுதுமே கிழக்கு அர்க்கியம் விடணும்னா கிழக்கு சமுத்திரத்தில் போய் அர்க்கியம் எடுத்து அர்க்கியம் விடுவாராம். மேற்க மேற்க பார்க்க அர்க்கியம் விடணும்னா மேற்கு சமுத்திரத்தில் போய் அர்க்கியம் விடுவாராம். வடக்க அர்க்கியம் விடணும்னா வடக்கு சமுத்திரத்தில் போய் அங்கே போய் இருந்து அர்க்கியம் விடுவாராம். அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு அனுஷ்டானம் உடையவர் அவர். ஒரு தடவை என்ன ஆச்சு, எங்கள் அப்பா ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறச்சே ஒரு பத்து நீ யார் அந்த ராவணனுக்கும் பத்து தலை உண்டு, அந்த ராவணனுக்கு இருபது கை உண்டு. இருபது கை இருபது பத்து தலையோடு அப்படியே வந்து பின்னாடியே வந்து எங்கள் அப்பாவுடைய ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறச்சே இடுப்பை வந்து அப்படி கட்டினுட்டான். கையை வாட்டமாக கொடுத்துட்டான். இந்த பக்கம் பத்து கை, இந்த பக்கத்து இந்த இடத்துல அக்கள் கிட்ட வந்துருத்து. அப்படியே மூடின்ட்டானான் வாலி. வாலி பெரிய பலிஷ்டன் அவன், இவனை விட பத்து மடங்கு வா வாலி வந்து பலிஷ்டன் ராவணனை விட. அப்படியே அப்படியே அடக்கின்ட்டான். ஏன்னா ஜபத்துக்கு ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது இல்லையா, பேசக்கூடாது, பேசுறது வழக்கம் இல்லை, வதம் பண்ணுறது வழக்கம் இல்லை, ஜபம் அனுஷ்டானம் முடியட்டுமேன்னு அப்படி இப்படி பிடிச்சின்றவன் கொஞ்ச நாளைக்கெல்லாம் வாலின்னாலே வால் நீளமாக இருக்குமா, அதனால தான் வாலின்னு பேரும். அந்த வாலிக்கும் அந்த வாலுக்கு சுற்றி இழுத்து எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் பவர் உண்டு. கை மாதிரி நம்ம வேலை செய்யும் அந்த வாலும். அந்த வால்னால அப்படியே அவனுடைய இடுப்பை சுற்றி வாலில் ஒரு முடிச்சு போட்டு வச்சுட்டானோ. அவன் ராவணன் அப்படியே இருக்கான். என்னடா தனப்படி கூட சீக்கிரம் முடிச்சிருவான் போல இருக்கு அனுஷ்டானத்தில். அன்றைக்கி ரொம்ப நாளி ஆகிடுத்து, அவனால் மூச்சு தாங்க முடியல, கயிறு மாதிரி இருக்க கட்டியிருக்கு. அதை தான் இந்த பாசுரத்தில் அனு அனுபவிக்கிறார். இந்திரன் செம்மல் பண்டு ஒரு ராவணன், பண்டு ஒரு காலத்தில் ராவணன் என்பான் தன்னை சுந்தர தோள்களோடும் வாலிடை தூங்க சுற்றி, அப்படியே வாழ்நாள் அப்படி சுற்றி வச்சுருக்கானா ஜாக்கிரதையா. அனுஷ்டானம் முடிஞ்சது, அர்க்கியம் விடுற சமயம் வந்துடுத்து. உடனே ஒரு குபின்னு ஒரு பாய்ச்சல் பாஞ்சு இந்த சமுத்திரம் எங்க அந்த சமுத்திரம் எங்கன்னா இவன் போய் தலை காலெல்லாம் அடிபடுறது. ஒரு தலை அடிபட்டாலே நமக்கு கஷ்டமாக இருக்கும், பத்து தலை இருக்குது, அங்கங்கே போய் நசுங்கிறது அடிபடுறது, மூச்சு விட முடியல, கை இடிக்கிறது. அதை பற்றி அவங்க வேலைப்படல, குதிச்சு குதிச்சு ஓடி போய் அர்க்கியம் விட்டுன்னு இருக்கானான். எப்படா அவன் முடிக்க போகிறான் அப்படின்னு நினைக்கிறச்சே ஒரு தடியாக முடிச்சு ஒரு சமுத்திரத்தில் வந்து ஆச்சமனம் பண்ணிட்டு ஒரு தடியாக சன்னியாவத்தை பூர்த்தி பண்ணானான். சிந்துர கிரிகள் தாவி திரிந்தனன் தேவருண்ண மந்தர பெருப்பால் வேலை கலக்கினன் மைந்தன் என்றான். உடனே அவனுக்கு சொல்லித்தான் நம்ம குழந்தைய பார்க்க போனோம்னு ஆசை வந்துடுத்தான். அனுஷ்டானத்தை முடிச்ச உடனே குழந்தைய பார்ப்போமே, இது ஒரு பூச்சி மாதிரி இருக்கே, வாலில் கழுவ பிடிச்சிருந்துருக்கானே, இது பூச்சி மாதிரி இருக்கே, நம்ம குழந்தைகிட்ட காமிச்சா சந்தோஷப்படுமேன்னுட்டு அங்கதா அங்கதா நான் ஒரு பம்பரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா அப்படின்னானா. பம்பரமா அப்படின்னு இந்த குழந்தை மற்ற பம்பரத்துக்கெல்லாம் ஒரு தலை தான் இருக்கும், இந்த பம்பரத்துக்கு பத்து தலை இருக்கும்.
சுற்றி விட்டால் கிரு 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 கிருன்னு சுத்தும். அப்படி கயிறு எங்கே இருக்குன்னா வாலே கயிறு, கயிறுல ரெடியாக சுற்றி தானே வச்சிருக்கான், நிறைய சுற்றி வச்சிருக்கான். தோபாரு அப்படின்னா வால் கொண்டு ஒரு சாட்டை மாதிரி ஒரு இழுத்து விட்டான், கிருன்னு சுத்துறது. ஒரு தடியாக சுற்றிடுது, குழந்தை சந்தோஷப்படுறது, குழந்தை சந்தோஷம், இவனுக்கு மேலும் சந்தோஷம். உடனே ஒரு தடியாக சுற்றி மயக்க வந்து அவன் கீழே விழுற ஸ்டேஜில் அப்பா என்னை விட்டுருப்பான்னு கை கூப்பினானா. எழுந்து அடிச்சுன்னு ஓடினானா. உடனே உடனே யாருப்பா நீ இங்கே வா அப்படின்னு மறுபடியும் வாலியை கூட்டு நீ யார் எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு. இல்லை இல்லை உங்களோட சிநேகிதம் பண்ணலான்னு வந்து. ஏண்டா சிநேகிதம் பண்ணுறவன் பின்பக்கமாக வந்து இடுப்பை பிடிச்சி என்னை தள்ளி உள்ளான்னு வந்திருக்க, இடுப்பை பிடிச்சிருக்கு, நான் அனுஷ்டானம் பண்ணுறச்சே பேசுகிற வழக்கம் இல்லை, அதனால் வாலில் சுட்டி உன்னை ஜாக்கிரதையாக வச்சுருந்தேன், அப்புறம் விசாரிக்கலாம்னுட்டு நீ சிநேகிதம் பண்ண வந்து முன்னாடி இல்லடா வரணும் அப்படின்னு விசாரிச்சானோ. அந்த மாதிரி பண்ணி அது சாட்டையிலேருந்து விட்ட உடனே அந்த வால்லேருந்து விட்ட உடனே பம்பரம் விட்ட மாதிரி ஓடி இருக்கணும் தெரியாத ஓடி போயிட்டானோ. அந்த ராவணனோ நீ அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ராவணனா அது வேற யாருன்னு தெரியலன்னு. உடனே ராவணனுக்கு பழசை ஞாபகப்படுத்தினோன்னு ஞாபகம் வந்துடுத்து. ஓ வாலி வாலி பிள்ளையா, வாலியே பயங்கரமான ஆளாச்சே, வாலி பிள்ளை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தானா. நினச்சிருந்த உடனே இவ எப்போதுமே அரசியலில் வந்து ஒரு விஷயம்னா எடுத்த உடனேயே சாமானியமாக சமமாக சாந்தமாக போயிட மாட்டான். அதுக்கு தான் நான்கு விதமான நீதியை சாஸ்திரம் சொல்கிறது. சாம தான பேத தண்டம் அப்படின்னு நான்கு. சாமம்னா சமரசமாக போயிடுறது. அதனால் நீங்கள் வந்து அதாவது மால்யவானே சொல்கிறான், ராவணா ராமனை பார்த்தா உன்னை விட ராமனை பார்த்தா முதல்ல விஷ்ணு விஷ்ணுவே ராமனை அவதரிச்சிருக்கான், அதை வச்சே நீ அவனிடத்துல சக்கியம் பண்ணின்று, அவனிடத்துல தொடர்பு வச்சுன்று, அவன்கிட்ட பிரச்சனை பண்ணாமல் சமாதானமாக போயிட்டு சீதையை கொடுத்துடுன்னு மால்யவான் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உன்னோடைய உன்னோட எதிரி உன்னோட பலசாலியாக இருந்தால் நீ அவனோட நட்பு வச்சுன்றோ, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதைத்தான் இங்கே சாமம் அப்படின்னு. தானம் அப்படின்னா நம்ம அவனுடைய வஸ்துவை நம்ம ஒன்று வச்சுன்னு இருக்கோம், அதை நீ கொடுத்துட்டீங்கன்னா நீ சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. அவனுடைய வஸ்து சீதா, சீதா தேவி நீ யாரும் இல்லாத போது நீ தூக்கின்னு வந்திருக்க, அவன் வஸ்துவை அவனிடத்துல கொடுத்துரு, அவன் திருப்பி ஏன் சண்டை போட போகிறான்? அதனால உடனே அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ காலில் விழுந்துட்டீங்கன்னா உன்னை விட்டுற போகிறான். அது தானம் பண்ணுறது. அந்த சாம தானம் ரெண்டுத்தையும் விட்டுட்டான் அவன். ராவணன் விட்டுட்டு பேதப்படுத்துறான். பேதம்னு ஒன்று, பேதம்னா வித்தியாசப்படுத்துறது. அதனால் வித்தியாசப்படுத்தி அவளுக்குள்ள ஒரு சண்டையை அப்போ. ஆனால் பெருமாள் வந்து கடைசி வரைக்கும் சாமத்தை பண்ணுறார், சமரசமாகணுங்கிறதுக்காக. ராவணனோட நம்ம வந்து அவன் ராவணனை வதம் பண்ண வேண்டான்னு பெருமாளுக்கு திருவுள்ளம், சக்கரவர்த்தி திருமகனுக்கு. அதனால் நிறைய சான்ஸ் கொடுக்குறார். அதை தவிர பிராட்டி தனியாக சான்ஸ் கொடுக்குறா. பிராட்டி பிராட்டி நிறைய உபதேசம் பண்ணுறா ராவணனுக்கு, நீ என்னை சாமானியமாக நினைக்காத, ராமனை என்னையும் பிரிச்சுட்டோன்னு நினச்சின்னு இருக்க, நாங்கள் மனசுனால சேர்ந்து தான் இருக்கோம், சரீரத்தில் தான் அப்படி இருக்கோமே தவிர எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு எல்லாம் உபதேசம் பண்ணுறா. ராமனிடத்துல நீ சரணாகதி பண்ணிக்க வேண்டாம்ப்பா, அவன் காலில் விழ வேண்டாம், அவன்கிட்ட சக்கியம், நீ வந்து சக்கியம் பண்ணிக்கோ, நண்பனாக இருக்கேன்னு சொல்ல போகிறோம், உன்னுடைய பிழையெல்லாம் மன்னிச்சு உனக்கு சமஸ்த அனுகிரகத்தை பண்ணிடுவான் அப்படின்னு உபதேசம் பண்ணுறா. பத்து மாத காலம் அங்கே உட்காந்து உபதேசம் பண்ணுறா ராவணனுக்கு. எதுவுமே கேட்கல. ராமவீராவனும் இங்கேருந்து அனுப்புகிறார், ஆஞ்சநேயனை அனுப்பினார். ஆஞ்சநேயன்னு சொல்கிறான், நீ வந்து ராவணா பிரம்மா ஸ்வயம் பூ சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்ரா திரிபுராந்த.